குருவி பள்ளி சேர்க்காதா நல்ல காலம் பிறக்க உன்னை நானும் அறிந்தேன்.
இப்போ நன்றி ஆகும். இப்போ சரி, நாங்கள் பிறகு ஆடுவோம். என்ன லாஸ்ட்டாக பாட்டு போட்டு ஆடுற ஆட்டில் அம்மா அரை கிலோ கிலோ குறைஞ்சு எட்டை குறைஞ்சு வெள்ளையாகி என்ன ஓகேயா? சரி, சென்றுவாங்க சென்றுவாங்க. ரைட். அப்போ அம்மாவுக்கு எத்தனை பிறந்த நாள்?
அறுபத்தி ஆறு.
அறுபத்தி ஆறு மனமே ஆறு ரெண்டு ஆறு ஆறு ஆச்சு.
ஆறு.
ஆறு ஆறு அறுபத்தாறு ஆறு ஆறு அறுபத்தாறோ ஆறு ஆறு முப்பத்தாறு இல்லோ என்ன?
ஆ.
சரி, ஓகே. அறுபத்தாறு ஆச்சு. அறுபத்தி ஆறு வருஷம் எப்படி கழிச்சிங்க? அதுவா கழிஞ்சிடுச்சா? ஆ, அதுவா கழிஞ்சிடுச்சு. நீங்கள் கழிக்க உண்டு. சரி, ஓகே. முதல்ல அம்மாவுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எங்களுக்கு தெரியுமில்ல யாருண்டு? யார் நாங்கள்? தெரியான்னு சொல்லாத பெரிய அவமானம். நாங்களா? ஐயோ நெஞ்சு வலிக்குது. யார் நாங்கள்? T N D ஆ T N D surprise delivery வேக்கினுடைய கஷ்டமாக கிடக்கே.
ஏன்?
சரி, அப்போ பேரை மாற்றுவோமா? சரி, ஓகே. நாங்கள் என்னன்னா மிக்கிமா கூட தான் நல்லா ஆடுவீங்க நீங்கள். அதனால் உங்களோட சைஸுக்கு தான் கொண்டு வந்தோம்னா கொஞ்சம் கீழே வந்துச்சு. சரி, கொஞ்சம் மேலே வந்தால் ஓகே இருக்கும் நினைக்கிறேன். ஷூ கொஞ்சம் உயரம் போடலாம் போல. சரி, ஓகே, ரைட். முதல்ல வந்து அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் குபேரன் பகவான் வந்திருக்கார். குபேர பகவான். சரி, அவர் வரும்போது குபேரன் என்ன செய்தவர்? என்ன செய்தவர்? செல்வங்களை பெருக்கி வைப்பாரா? அப்போ அதனால அவர் விரைக்குள்ள காசு கொண்டு வந்திருக்கார் அம்மாவுக்கு. சரி, அம்மிக்கு கிட்ட வந்துருங்க. ரைட். அப்போ குபேர பகவான் ஒரு குறிப்பிட்ட பணம் கொண்டு வந்திருக்கார். அது என்னன்னு சொன்னால் சர்ப்ரைஸ் பண்ணுற பொடியில் வருவாங்க நாலஞ்சு பேர். அவங்கள கூட்டிக்கிட்டு கேஎஃப்சி போட்டான். ஓ பாவம் தானே, தொண்டை கிளியாக கத்துறவங்களுக்கு ஒரு நாளாக நல்ல சாப்பாடு வாங்கி கொடுத்து மனசார வாழ்த்துக்களையும் வாங்கி கொண்டு எக்ஸ்ட்ரா ஒரு ஐயாயிரம் ரூபா பொக்கெட்டுக்கு வச்சு விட்டுட்டான்.
ஆ. ஆ.
ஓவே ஆ ஓ சரி, ஓகே. அதை கீழே வச்சிருவோம். வேணா நிறைய பரிசுகள் அம்மா அன்றைக்கு அறுபத்தாறு இல்லே, நிறைய வருஷங்கள் தாண்டி வந்துட்டீங்களோ, அப்போ ஏகப்பட்ட பரிசுகள்.
ஆ.
சரி, அதெல்லாம் கொடுப்போம். அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சத்துக்கலாம் அப்படிங்க. சரிங்களா? அதில் நிறைய அல்லின்மா கிடக்கு. பெண்டுகள் இப்போ குடிக்கிறது என்னது?
அஞ்சு.
அல்லின் என்ன ஒரு ஐம்பதுக்கு மேலே தான்னா அம்மா மாதிரிலாம் அதான் குடிக்கணும். ஏன்னால் எலும்பு வந்து சரியா உக்கி போகுதான். என்ன ஏனென்றால் சரியான வேலைப்பாடுகள் கூட தானே, தங்களை கவனிக்கிறது தானே, பிள்ளைகள் வேற பிள்ளைகள் மாமியார் மருமகள் என்று சொல்லி எல்லாரையும் பார்க்கறதில்ல.
ஆ.
என்ன அம்மாமார்களுக்கு தங்களை கவனிக்க நேரம் இல்லை. போமா இல்லையோ? பிறந்தாண்டு போயுது பிறந்தாண்டு போலடி யார் வாங்கி கொடுத்தது?
ஆ. ஓ, பிறந்தாள். மகன்.
மகன் வாங்கி. எங்க மகன்?
அது வெளிநாட்டு
ஓ, வெளியில இருந்து வாங்கி கொண்டு வந்து வந்துட்டு போனதே.
மறுபட்டது.
ஆ, மருமகள் வாங்கி கொடுத்தவா. சரி, ஓகே, நல்லா இருக்கு, நல்ல கலர். சரி, ஓகே. ஆனால் சின்ன வயசுலேயம்மா உங்களோட அம்மா உங்களோட பிறகுல குங்குமம் கொடுக்கல, அதான் கொஞ்சம் லைட் கலர் கம்மியாயிடுச்சு. அப்படியே ஓவா என்ன இருக்கும்?
என்ன கெஸ் பண்ணுவோம் என்னன்னு சொல்லி. அங்கே பார்த்தா நான் தான் கொண்டு வந்தேன்.
என்ன தெரியல
பிரித்து பாருங்க, நீங்கள் எப்படியும் ஸ்கேன் பண்ண மாட்டீங்க. எல்லாம் அடுத்து கிஃப்ட்லாம்
சரி.
செருப்பு. ஏனென்றால் பூ போன்ற பாதங்கள், அம்மாவோட பாதங்கள் நோக்கலான்னு சொல்லி சொஃப்டான சில பார்த்தீங்கண்ணே. இது வந்து வெளியில் போகிறதுக்கு இல்லையா? எங்கே போகிறதுக்கு? வெளியில் போகிறதுக்கு இல்லை, வீட்டுக்குள்ளே போட்டா. வீட்டுக்குள்ளேயும் இன்னும் வருங்காலம் செய்யணும் அவன். இது வீட்டுக்குள்ளே வெளியில் போகிறதுக்கு நடக்குது இதெல்லாம். சரியே? ஓ எல்லாத்துக்கும் மோத்தா போடுறதா? சரி ஓகே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாவுக்கு வந்துட்டு அந்த அந்த கிஃப்ட் எடுங்க.
அது எப்படி?
ஓ சரி, இந்தாண்ணே இந்தாண்ணே ஒவ்வொன்றா டக்குன்னு பிரித்து பிரித்து பாருங்க. பிரிச்சு மேன் டக்குன்னு.
Smart watch.
Mickey Mickey கதைக்கு பாருங்க.
என்னண்ணே அம்மா அது?
மணிக்கு ஓ
மணிக்கூடே
Smart watch.
Smart watch ஆமாண்ணே.
ஓ
ரெண்டா என்னண்ணே ஸ்மார்ட் வாட்ச்ண்ணா? நோய் அது பிறகு பிரிப்போம். என்ன ஸ்மார்ட் வாட்ச்ண்டா?
எல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். பிளட் ப்ரெஷர், கொலஸ்ட்ரால்.
ஆ சரி.
அப்போ ஆனால் உன்னை வரத்தக்காரியாக பிளான் பண்ணி உன்னை சுவர் ஓ பார்த்தியோண்ணே சுவர் பார்க்கட்டான். இல்லை எதாவது கொடுக்குன்னு இருக்குல்ல. ஸ்மார்ட் வாட்ச் ஸ்மார்ட்டாக இருக்கிறதுக்கு அவள் என்ன சொல்லுவா அவங்க மருமகள்? சுவர் பார்க்கட்டான். பார்த்தீங்களா விளாட்டு ஓகே இருக்கு. வச்சு வச்சு. சரி ஓகே. அப்போ ஸ்மார்ட் வாட்ச் வா புற என்ன நல்லா இருக்குண்ணே சத்தியமா. இந்த கோல்டு கலரில் காட்டிட்டு ஒரு சாரி காட்டி என்ன போனி நான் கோயிலுக்கு செனவெல்லாம் ஒன்று தான் பார்க்கும். சரி ஓகே, இந்த இதையும் பாருங்க. சரி, அழகான ஒரு மஞ்சள் கலர் சாரி. அம்மாவுக்கு மஞ்சள் பிடிக்கும்? அதே தாலியெல்லாம் மஞ்சளில் போட்டுக்கிறீர்கள், மஞ்சள் கலர்லாம் அப்படியே பவுன் கலர் என்ன? சரி ஓகே. அம்மாவுக்கு எப்போ கல்யாணம் ஆனது?
எண்பது.
எண்பத்தி மூணாம் ஆண்டு. ரெண்டாயிரத்தி வருஷம் ஆகுது? இருபத்தி மூணு வயசு. மறந்துட்டியானே? டக்குன்னு ஞாபகம் இல்லையா?
நாற்பத்தொரு வருஷம்.
டக்குன்னு ஞாபகம் இல்லையா?
ம்
சரி ஓகே, அப்பா கேட்டுப்பா பிறகு. மறந்துட்டே நான் நான் பாட்டுக்கு சிவனு சும்மா இருந்தேன்டா. சரி ஓகே, இதையும் பார்த்துருங்க வா. மிக்கிக்கு படம் வர மாடா போ எட்டி எட்டி பார்க்குறான். சரி பார்த்தீங்களே ஹேண்ட்பேக் எனக்கு என்ன உன்னை வச்சனேம்மா ஒரு முளை ஷூட் இருக்குல்ல எடுக்க போகிறோம். என்ன ஸ்மார்ட் வாட்ச் சாரி ஹேண்ட்பேக் எல்லாம் மேட்சிங்காக வருது. ஏதோ நடக்க போகுது, உங்களை வச்சு ஏதோ செய்ய போயினோம். இதுக்கும் எனக்கும் பொறுப்பு கிடையாது. சரியோ? ரைட். நல்லா என்ன ஹேண்ட்பேக் என்ன இது?
நல்லா இருக்கு.
இந்த ஒரு நாற்பது வயசு கீழாக்கெல்லாம் இந்த ஹேண்ட்பேக் கொண்டு போகலாம்.
ஆ.
உனக்கு அறுபத்தாறு இல்லை, இதை கொடுத்து நாங்கள் மாற்றுவோம் கடையில். உனக்கு ஒரு பெரிய ஹேண்ட்பேக் தான் வாழைப்பழங்கள்.
சி அவாக்கு பெருசு பிடிக்காது, சின்னதான் பிடிக்கும்.
பெருசு பிடிக்காது. ஆ உண்மையாவோ?
உண்மையாதான்.
அதான் மிக்கி என்ன கூட்டியே விடணும் பார்த்தீங்களா?
மனுஷன் போல இருக்கு.
சரி ஓகே, அது உண்மையாக ரொம்ப அழகாக இருக்கம்மா, ஸ்டைலாக இருக்கு. சரி அம்மா ஸ்டைலிஷ் மனுஷன் தானே. சரி இதையும் பிடிங்கோ. சரி வேணண்டு எல்லாம் மாற்றி மாற்றி ப்ரௌன் மஞ்சள் என்ற கடவுளே, நான் நினைக்கிறேன் வாரத்தில் ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொன்றா. சரியே ஓமா.
நல்லா கிடக்குது.
சரி எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச கலர் இல்லையே? ஓகே அதை எங்களை வைப்போமா. என்ன அடுத்த கிஃப்ட் பார்ப்போம். நிறைய கிஃப்ட் அணி அம்மா.
ம்.
ஆ சரி, இந்த அம்மாவுக்கு வந்தது பூக்கண்டுகள். பூக்கள்ல அதிக நேசம் அப்படியா?
ஓ.
ரொம்ப லவ்வா பூவில். ஆ அதனால நிறைய பூக்கண்டு வாங்குங்கோ, அப்பாட்ட கொடுங்கோ, அப்பா அதை வாங்கி அங்கே கொடுங்கோ. ஏன் பூ அடிக்குது?
மியூட் பண்ணுங்க, மியூட் பண்ணுங்க.
சரி ரோசா பூ கண்டு அவையெல்லாம் மீட் பண்ணணும், அவையெல்லாம் மீட் பண்ணணும். அங்கே மீட் பண்ண சொல்லுங்க எல்லாரையும். எல்லாரும் சவுண்டாக குறைங்க ஃபுல்லாக.
ஆட்ட ஆட்ட சவுண்ட்
என்ன சவுண்ட்? சவுண்ட் சவுண்ட்.
சரி இது என்ன என்ன பரிசு வழங்கப்படும் அதே மாதிரி கிடக்கு.
ஒவ்வொருத்தரையும் மியூட் பண்ண மியூட் பண்ணுங்க.
ஆமாம்.
வாழ்க்கையின் குடும்ப வாழ்க்கையில் சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டிய அம்மா நம்ம முழு பேர் என்ன?
யோகராணி பாலச்சந்திரன்.
ஜோகராணி அவர்களுக்கு முதலாம் இடம். முதலாம் இடத்தை பெற்றுக்கொண்ட யோகராணிக்கு இப்பொழுது பூக்கண்டுகள் வழங்கி கௌரவிக்கப்படும். சரி இப்போ ஃப்ரேம் இருக்கு, அது லாஸ்ட்டாக பார்ப்போம். வடிவான ஒரு த்ரீ லேயர் கேக், எல்லாம் ஃப்ரெஷ் ஆப்பிள், இது வந்து ஃப்ரூட்ஸ் கேக். சரியே நாங்கள் அதான் ஃப்ரூட் பாஸ்கெட் கொண்டு வரல, ஏன்னா இதுலேயே வெட்டி இருக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து சாப்பிடலாம், எங்களுக்கும் தரலாம்.
ஓ ஓகே. ஆ.
ஓமே ஓ சரி அம்மா கதைக்கிற சவுண்டாக காணல எனக்கு தான்.
ஓ.
அம்மா வந்துட்டு சவுண்டாக கதைக்கிறீங்க. நான் நினைக்கிறேன் மதியம் சாப்பிடல போட. என்ன சாப்பிடலையே?
சாப்பிடு.
என்ன சாப்பிட நீ?
நடக்குது.
நாங்கள் சாப்பிடல, மறக்கிறது தான் சவுண்ட் இல்லை. எப்படிங்க கதைங்க? ஆ கேட்குது, ரைட். சொல்லுங்க இப்போ ரெண்டு சொல்லுங்க, என்ன சாப்பாடு?
நடக்குது சார்.
மரக்கறி சாப்பாடு. சின்ன வயசுல எங்கேயாவது மேக் பிடிச்சி பேசுனீங்களே? இல்லை, ஆனால் நாங்கள் பேச வைப்போம். சரி ஓகே. அழகான புன்னகை உண்டு. வாழ்க்கையில் அதை எப்பயும் தொடர வேணும். வாழ்க்கையில் மிக மகிழ்ச்சியாக இருக்க வேணும். நல்ல உறவு கிடைச்சிருக்கு, நல்ல அன்பான கணவன், சரியா, அழகான பிள்ளைகள், அழகும் அன்பும் சேர்ந்த மருமக்கள் மருமகள்கள், என்ன பிறகு குலப்படியான பேர பிள்ளைகள்.
ஆ.
வாழ்க்கை முற்று. சரியா? இனிமேல் யாத்திரை போவோம். எங்கே போகிறீங்க சொல்லு, எங்கே போகிறீங்க? கதிர்காமம் அங்கே இமயமலை பக்கமெல்லாம் போமா?
ஓ.
போக போறீங்களோ? இந்த மனுஷன் பா உன்னை நம்பி ரெண்டா நீ விட்டு போக போறேன். சரி ஓகே. அப்போ சொல்லுங்க, எல்லாம் வந்த கிஃப்ட்ல எது ரொம்ப பிடிச்சது?
எல்லாம் ரொம்ப பிடிச்சி.
எல்லாம் ரொம்ப பிடிச்சதா? யாரு கொடுத்தது? அப்ப
அதுதான் தெரியும்.
ஆரண்டு தெரியாம உங்களை ஆரண்டு தெரியாம யாரையும் கொடுப்பினமோ? என்னனே அம்மா புள்ள போல கிடக்கா என்ன?
புள்ள ஒரு அழகு. மகள் மகள்.
புள்ள போல வேற யாருமோ? மகளன்றீங்க. மகளுக்கு என்ன பேர்?
சமிதா.
யார் அந்த பேர் வச்சது?
நாங்களாம் வச்சு நாங்கள் தம்பி பேர்.
நாங்களும் யார் நீங்களும்? ஆ நல்ல பேர், நல்லா இருக்கு. சரி, அப்போ எத்தனை பிள்ளைகள் அம்மாக்கு மொத்தம்?
ஏழு பேர்.
ஏழு பிள்ளைய மொத்தமா?
ஓ, ஒரு பொம்பளை பிள்ளை.
இல்லை, ஏழு பேர் மொத்தம் உனக்கு அவ எல்லாம் ஒண்ணு.
இல்லை இல்லை,
சரி, ஓகே. அப்போ ஏழு ஏழு ஏழுல எத்தனை ஆம்பளை பிள்ளை, எத்தனை பொம்பளை பிள்ளை?
ஒரு பொ- ஒரு பொம்பளை பிள்ளை, ஆறு ஆம்பளை.
ஒரே ஒரு பொம்பளை பிள்ளையான என்ற காடவுளே. ஆறும் படிகள் எங்க? ஆறு படிகளும் இப்போ
இங்கே நிற்கிறோம் மூன்று பேர்.
மூன்று பேருங்க, மூன்று பேருங்க, பாதி பாதி.
அவன் வெளிநாட்டில் நிற்கிறான்.
நான் அப்போ பொம்பளை பிள்ளை எங்க?
அவன் வெளிநாடு.
அவ வெளிநாடுல. ஏன் நான் பிள்ளைய கொடுத்தேன்? இங்க பக்கத்துல எங்கேயா பார்த்து கட்டி கொடுத்து வச்சுக்கலாம். சரி, ஓகே. தூரமா இருந்தாலும் அன்பு எப்பயும் குறையாது என்ன?
ஆ
தூரமா இருந்தாலும் அன்பு குறையுமா? இல்லை.
அஞ்சு.
அம்மாண்டா அம்மா தானே, எங்க இருந்தாலும் சரி, எவ்வளோ தூரம் போனாலும் சரி, எவ்வளோ காலங்கள் கடந்தாலும் சரி, அம்மான்ற சொல்லுக்கு அர்த்தம் அன்பு தான்.
ஆ அஞ்சு
சரியா? அப்ப யார் பண்ணேன்னு சொன்னால் சரி பாமணி அம்மா. வாவ், புரன் யார் நிற்கிறது? ஆ உங்களுடைய ஆ உங்களுடைய ஆறு ஆம்பளை படிகளும் ஒரு பொம்பளை பிள்ளையும், அதே மாதிரி உங்களுடைய மருமக்கள் பேரப்பிள்ளை எல்லாரும் நிற்கிறோம்.
பிள்ளைகள்.
என்ன நீ பூந்து தான் பார்க்கணும், ஏன்னா அவ்வளோ சின்ன இல்லை. கண்ணாடி போடுற நீ உனே அம்மா.
ரோசன்
சின்ன
அவன் என்ன தேடுறா?
வாங்களா கேக். சரி இங்கே பாப்போம். ரைட், இப்படி பிடிக்கும் பாப்போம். சரி, அப்புறம் சும்மா சிங்கம் மாதிரி நிற்காரு, காலுக்கு காலை போட்டு. அப்பா ஆத்துல இருக்கா?
ம்
எல்லாம் நிற்கணும் குட்டீஸ் சுட்டீஸ். வாவ், சூப்பராக இருக்கா? சரி, ஓகே, நல்லா இருக்கணே அம்மா. ரைட், இப்போ அப்புறம் ஏன் பிடிச்சிருக்கா? அப்போ யார் இவ்வளவும் கொடுத்தது?
உங்கள் டான்ஸ்.
இப்போ எல்லாருமே இருக்கிறவல்ல, அப்போ யார் கொடுத்தது? யார் கொடுத்தது? அப்போ அப்பா அதை வேணுங்க. அப்பா மகிழ அது வேண்டப்பா. என்ன விளங்க இல்லை, ஆறுக்கு போய் யார் சாப்பிட்றது?
ஒன்றுமே சொல்லுதல் இல்லை, எல்லாரும் நிற்கிறோம் பெண்ணாண்ட.
கிட்ட கிட்ட மைக்கிட்ட மைக்கிட்ட மைக்கிட்ட
ஆறு கொடுத்தாண்டு தெரியும் பிள்ளையாண்ட.
பிள்ளைகள் நினைக்கிறீங்களா? சரி, வேற யார் செய்ய போகிறது உங்களுக்கு? ஒட்டு மொத்தமாக அவங்களுடைய எல்லா பிள்ளைகளும் சேர்ந்து. சரியா? யாருமே பிரிவினை பார்க்க இல்லை, யாருமே போட்டி போட இல்லை. அம்மான்றது கோபம் தானே, பொதுதானே அம்மா, நீ எனக்கு நீ அம்மா தானே.
ஓ
ஆ அதனால் எல்லாரும் சேர்ந்து தான் அம்மாவுக்கு இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிட்டாங்க.
ஆ சரி,
சரி, ஏன்னா ஆறு ஆறு திரும்பி வராது இல்லை அறுபத்தாறு. ஆ அதனால அறுபத்தாறு மறக்காம பண்ணுறது தான் இந்த மாதிரி பண்ணா. ஹாப்பியா அம்மாக்கு? அப்போ என்ன சொல்ல போறீங்க பிள்ளை எல்லாருக்கும்?
ஓகே, சந்தோஷமா இருக்கு.
ஒருக்கா ஒரு நாளே எல்லா பிள்ளைகளையும் கூப்பிட்டு ஒரு பெரிய வேன் ஒன்று பிடிச்சி எல்லா இடம் சுற்றி போட்டு ஆற்றுல வாங்கும்.
ஆ
ஏன்னா அப்படி தான் என்ன இந்த போட்டோல மட்டும் ஒன்றா தான் காணுமா?
ஆ
வாழ்நாள் ஒரு நாளாவது ஒன்றா இருக்க வேணும் என்ன? அதுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறோம். கூடிய சீக்கிரம் எல்லா உறவுகளும் ஒரு நாள் சேர வேணும்.
ஆ
அந்த ஒரு நாள் தான் அம்மாவுக்கு சர்ப்ரைஸ். உண்மையான அன்பு அன்றைக்கு தான் வெளிப்படும். சரி, வாழ்த்துக்கள் அம்மாஜி. அப்போ நான் ஹாப்பி பர்த்டே பாடிடுவோமா? அம்மாவுக்கு மகிழ்ச்சி தானே? எவ்வளோ மகிழ்ச்சி?
ஓ நல்லா
எத்தனை வீதம்?
நூறு வீதம்.
நூறு வீதம். சரியா? Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அம்மா, happy birthday to you. ஊதுங்கோம்மா. Right, super. கைதட்டல வந்துடும் எல்லா கையிலையும் ஃபோன். ரைட், நல்லா ஆடணும்.
என்ன பாட்டை நிறுத்திட்டீங்க? பட்டே கிளப்ப.
ஆ ஆ ஆடலையா? ஏ புலி மாங்கா புலி, ஏ வலி மாங்கா வலி, ஏ புலி மாங்கா புலி, புலி மாங்கா புலி, புலி மாங்கா வலி, புலி மாங்கா புலி. நான் மாட்டேன் மங்கள புலி. சகல புகழி கண்ண பதற நான் மாட்டேன் மங்கள புலி.
என்ன நாயனாரே, நீங்க ஊதுறீங்களா நான் ஊதவா?
மலையெல்லாம் மலையெல்லாம் மனச கட்டி
என்னால முடியல மாப்பிள்ளை, நீயே வாசி.
அப்ப ஆடுங்கப்பா.
போதும்பா.
ஏப்பா போதும்பா, ஆப்பலாப்பா. அம்மா போட்டதாக அப்படிதானம்மா? அடி போறான், அடி பதிலுக்கான் போறான்.
D J Rajesh.
எப்படியா?
சலோமியா சலோமியா சுண்டகதி சோரிடா. விரலோ நெத்திலி மீனு, கண்ணோ காரப்பொடி, முகமோ கெளுத்தி மீனு.